வணக்கம். நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய புலன்கள், பொறிகள் இவற்றின் மூலம்தான் நாம் வாழ்கிறோம். சில நேரங்களில் இவற்றின் மூலமாக நாம் அளவுக்கு அதிகமாக நுகர வேண்டும் என்று விரும்பினால் அதனால் நமக்கு அழிவும் ஏற்படும். முதல்ல பொறிகள்னா என்ன, புலன்கள்னா என்ன? பொறிகள்னா ஐம்பொறிகள், ஐம்புலன்கள். மெய், வாய், கண், மூக்கு, செவி. மெய்னா உடம்பு, வாய் நமக்கு தெரியும், மூக்கு நுகர்தல், மெய் வந்து உணர்தல், வாய் உண்ணுதல், மூக்கு நுகர்தல், கண் பார்த்தல், செவி கேட்டல். இதில் மனிதர்களுக்கு ஆறாம் அறிவுன்னு சொல்கிறோம். அது மனம் அப்படிங்கிறாங்க. அது உறுப்பு இல்லை முதல்ல முக்கியமாக. இப்போ இந்த ஐந்து புலன்கள், ஐந்து பொறிகள், இதன் மூலம்தான் நம்ம என்ன பண்ணுறோம், வாழ்கிறோம், உணர்கிறோம், எல்லாம் செய்கிறோம். இதை தொல்காப்பியத்திலே சொல்லியிருக்காங்க. அந்த காலத்தில் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முதல்ல தொல்காப்பியர் தன்னுடைய மரபியல் அப்படிங்கிற பகுதியில் ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே, ரெண்டறிவதுவே அதனொடு நாவே, மூன்றறிவதுவே அவற்றொடு மூக்கே, நான்கறிவதுவே அவற்றொடு கண்ணே, ஐந்தறிவததுவே அவற்றொடு செவியே, ஆறறிவதுவே அவற்றொடு மனனே, நேரிதின் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினாரே. உயிர்களை பற்றி ஆராய்ச்சி பண்ணி ஓரறிவு உயிர் எது, அதாவது உணர்வது மட்டும் இருப்பது எது, நாக்கின் சுவையை மட்டும் அறிவது எது, மூக்கின் சுவையை மட்டும் அறிவது எது, கண்ணுக்கு மட்டும் எது, காதுக்கு மட்டும், இப்படி வரிசையாக சொல்கிறாரு. பயிருக்கும் உயிருண்டுன்னு ஜெகதீஷ் சந்திரபோஸ் கண்டுபிடிச்சாருன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் நம்முடைய முன்னோர்கள் இதெல்லாம் சொல்லி வச்சுருக்காங்கிறதே பெரிய ஆச்சரியமாக இருக்குது. சரி, இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் புலன் பொறி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இதில் அதீதமாக நமக்கு நுகர்வுத்தன்மை ஆசை ஏற்பட்டால் என்னாகும், ஒவ்வொன்றா சொல்லலாம். இப்போ இந்த உடம்பு இருக்குது, இந்த உடம்பின் மிகுதியான ஆசையில் எத்தனையோ அழிவு வரும். அதை மனிதர்களுக்குன்னு சொல்லலாம். அதை வேறு மாதிரி எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இப்போ சமீபத்தில் கோபிச்செட்டிப்பாளையம் கம்பன் கழகத்துக்கு நான் போயிருந்தபோது தவத்திரு குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் அவர்கள் வந்து மிக அருமையாக பேசினாங்க. அதில் அவங்க சொன்ன ஒரு கருத்து ரொம்ப ஈர்ப்பாக இருந்தது. அதையே நான் சொல்கிறேனே. அதாவது யானையை பிடிக்கணும்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பெண் யானையை நிறுத்தி ஒரு பெரிய பள்ளம் தோண்டி வச்சுருப்பாங்களாம். அந்த ஆண் யானை தேக சுகத்தை நோக்கி பெண் யானையை நோக்கி ஓடி வர்றப்ப பள்ளத்தில் விழுந்து மாட்டிக்கிறோமா. இது மெய். சரி, அடுத்து வாய். அது என்ன அப்படின்னா, உணவுன்னு நினச்சி இந்த புழுவை பிடிக்கிறதுக்காக என்ன செய்யுமா, மீன் வருமா. தூண்டில் போடுறோம்ல, ஒரு புழு வச்சு போடுவோம். அப்போ அது உணவு அந்த புழு கொண்டு மீது கொண்ட ஆசையில் போய் என்ன செய்யுதுன்னா மாட்டிக்கிட்டு உயிரை விட்டுருது. அடுத்து வண்டுகள், தும்பிகள், அவை என்ன செய்யுமா, மலர்களை நோக்கி வருமா, வாசனை மூக்கு அதுக்காக. அப்படி வர்ற போது சில நேரங்களில் சில மலர்கள்ட்ட மாட்டிக்கிட்டு அப்படியே உள்ளுக்குள்ளேயே இதாயிருமா, மறைஞ்சிருமா. தினைத்துணை உள்ளதோர் பூவினில் தேனுண்ணாது நினைத்தொரும் காண்தொரும் பேசுந்தோர் எப்போதும் அனைத்து எலும்பு உள்நக ஆனந்தத்தேன் சொரியும் குனிப்புடியானுக்கே சென்றுவதாய் கொத்தும்பின்னு மாணிக்க வாசகர் சொல்லுவார், தும்பியை பார்த்து சொல்கிறப்ப. சரி, இப்போ வண்டு பார்த்துட்டோம். மூக்கு. கண்ணுக்கு என்ன அப்படின்னா, விட்டில் பூச்சி இருக்குது பார்த்தீங்களா, அது இந்த ஒளியை நோக்கி வேகமாக வருமா, வந்து அந்த விளக்குலேயே விழுந்து இறந்து போயிடுமா. அப்போ உடம்பு, வாய், மூக்கு, கண்ணு. செவிக்கு என்ன? செவிக்கு என்னன்னா அசுனமா அப்படின்னு ஒரு பறவை இருக்குது. இந்த பறவைக்கு ஒரு இசை, நல்ல இசை வாசிக்கப்பட்டால் அது என்ன செய்யுமா, எங்கே இருந்தாலும் பறந்து வந்துடுமா. இப்போ அந்த பறவையை பிடிக்கணும்னா நல்ல இசையை வாசிக்க தொடங்கணும்னா வந்துடுமா. ஈர்ப்பு, இசை மீது அவ்வளோ ஈர்ப்பு அந்த பறவைக்கு. இப்போ இந்த பறவையை பிடிக்கிறதுக்காக வேடுவர்கள் என்ன பண்ணுவாங்களாம், இந்த இசையை வாசிக்க தொடங்குவாங்களாம். அவை வந்து மேலே வட்டமிட ஆரம்பிக்குமா. இப்படி வட்டமிடுற போது என்ன பண்ணுவாங்களாம், திடீர்னு இந்த இசையை நிறுத்திட்டு அவங்க கீழே நெருப்பு மூட்டியிருப்பாங்களாம். இசையை நிறுத்திட்டு சாப்பறை அந்த பறையை வேகமாக அடிப்பாங்களாம். அந்த சத்தம் கேட்ட உடனே அது என்ன ஆகுமா, நடுங்கி அந்த நெருப்பில் விழுந்துருமா. அப்போ காதின் மூலமாக ஒன்றை அனுபவிக்க வந்தது, அதனால் மறைந்தது. விட்டில் பூச்சி கண்ணால் மறைந்தது. வண்டுகள் நுகர்ச்சியால் மூக்கால் மறைந்தன. மீன் புழுவுக்காக நாக்கால் மறைந்தது. யானை தேக சுகத்திற்காக வந்து மாட்டிக்கொண்டது. நமக்கும் இவையெல்லாம் இருக்கின்றன. இவற்றை அடக்க வேண்டும் என்று சொன்னால் பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்கம் நெறி நின்றார் நீடு வாழ்வார், திருவள்ளுவர் சொல்றார். அப்ப பொறிவாயில் அப்படின்னா ஐம்புலன்களில் ஏற்படக்கூடிய ஆசைகளை, நுகர வேண்டும் என்கின்ற ஆசைகளை ஓர் கட்டுக்குள் நாம் வைத்திருப்போமே ஆனால் நமக்கு வாழ்க்கை நீடித்ததாக இருக்கும். நீலாயுள் நிறை செல்வம் உயர்புகழ் மெஞ்ஞானம் நம்மை அடைய வேண்டும் என்று சொன்னால் புலனடக்கத்தை நாம் கை கொள்ள வேண்டும். துறவியாகச் சொல்லலை, அளவோடு இருத்தல் நல்லது.
புலனடக்கம் எல்லை மீறுமானால் பிறகு அடக்கமாகத்தான் வேண்டும். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.